Sindhu Bhairavi சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிந்து வந்து சிவா கிட்ட பைரவி பேசினதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் டாக்டர்னு சொல்லிட்டு இருக்காங்க. பைரவி பேசினது எல்லாமே உண்மைதானே சிந்து, என்னால் நீ எந்த அளவுக்கு வந்து கவலைப்பட்ட, அசிங்கப்பட்ட, அவமானப்பட்ட, அந்த போலீஸ் வந்து உன்னை எப்படியெல்லாம் அடிச்சாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் செஞ்ச தப்புக்கு எனக்கு கிடைச்ச தண்டனையை தான் அதை நான் நினைக்கிறேன், அதை பெரிய விஷயமாலாம் நான் எடுத்துக்கல, பைரவி பேசின எல்லாமே தப்பு தான் சொல்லிட்டு சிந்து வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்போ இது பேச வேண்டிய நேரம் இல்லை, ஆறுமுகத்தை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க, நம்ம அங்கே போகலாம் வந்து சொல்லிட்டு அங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ பைரவி வந்து அழுதுட்டு இருக்காங்க. சிந்து போயிட்டு என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்டதும் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது, நீ போய் வேண்டுதல் செய், கண்டிப்பாக உன் புருஷனோட உயிர் கண்டிப்பாக காப்பாற்றப்படும், நீ வேண்டுற வேண்டுதலை தான் எல்லாமே இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் உடனே பைரவி வந்து சிந்து இது வேண்டிக்கிட்டா ஆறுமுகத்துக்கு எந்த பிரச்சனையும் வராதில்லை, கண்டிப்பாக வராதுன்னு சொல்லிட்டு சிந்து வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ரொம்பவே ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு ஆறுமுகத்துக்கு எதுவுமே ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு பைரவி வேண்டுதல் எல்லாம் செய்கிறாங்க. இன்னொரு பக்கம் அன்னபூரணி மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. அதனால அன்னபூரணிக்கு எதுவும் ஆகக்கூடாது, இவங்க ரெண்டு பேரும் உயிர் பொழைச்சாதான் எந்த ஒரு கில்ட்டி இல்லாமல் இந்த வீட்டை விட்டு என்னால் போக முடியும், இது எல்லாத்துக்கும் கடவுளே நீ தான் எனக்கு ஒரு வழி காட்டணும்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு பைரவி வந்து வேண்டுதல் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை நம்ம பைரவியோட வேண்டுதலால் நம்ம அன்னபூரணிக்கும் ஆறுமுகத்துக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உயிரோட வந்துடுவாங்களா? அப்படி ஒருவேளை அன்னபூரணி ஆறுமுகமும் உயிரோட வந்துட்டா பைரவி எல்லா உண்மையும் சொல்லிட்டு ஆறுமுகத்தோட லைஃப்பை விட்டு விலகிடுவாங்களாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.